வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். I am Prakash from TNPSC Online Academy. நம்முடைய TNPSC online academy புதிய சிலபஸ், டிஎன்பிஎஸ்சி புதிய சிலபஸ் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பொது தமிழுக்கான வீடியோஸை அப்லோட் பண்ணிட்டு வரோம். இந்த வரிசையில் அறநூல்கள் என்ற டாபிக்கிலிருந்து அதன் கீழ் கொடுக்கப்பட்டுள்ள ஏலாதி என்ற பாடப்பிரிவிலிருந்து தான் பிரிவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் புக்கில் கொடுத்துருக்க பாடல் வரிக்கான விளக்கங்களும் நூல்களை பற்றியும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்முடைய TNPSC online academy ஒரு டெலிகிராம் சேனல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து எக்ஸாமுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ், பிடிஎஃப்ஸ், வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டெலிகிராம் குரூப்பில் வந்து இருக்குது. விருப்பமுள்ள மாணவர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்றைய தலைப்பு பார்த்தீங்கன்னா ஏலாதி. ஏலாதி இதை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கனி மேதாவியார். அதாவது ஏலாதியினுடைய ஆசிரியர் யாருன்னு கேட்பாங்க, கனி மேதாவியார். நம்முடைய சமச்சீர் பழைய பாட புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள ஒரு பாடல் தான் இது. வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு நுணங்கி நூல் நோக்கி நுழையா இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நுனிந்து. வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு நுணங்கி நூல் நோக்கி நுழையா இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நுனிந்து. இதற்கான பொருள் பார்த்தீங்கன்னா பிறர்க்கு பணிந்தும் நல்வழியில் நடந்தும் மாண்புடைய சான்றோர் அறிவுரைகளை பின்பற்றியும் நுண்ணறிவு நூல்களை ஆராய்ந்தும் அவை நவிலும் வண்ணம் வாழும் பழியில்லா மன்னன் பார்த்தீங்கன்னா நூல்கள் எல்லாம் போற்றும்படி வாழ்வான்னு இந்த பாடல்ல வந்து ஆசிரியர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. பிறர்க்கு பணிந்தும் நல்வழியில் நடந்தும் மாண்புடைய சான்றோர் அறிவுரைகளை பின்பற்றியும் நுண்ணறிவு நூல்களை ஆராய்ந்தும் அவை நவிலும் வண்ணம் வாழும் பழியில்லா மன்னன் நூல்கள் எல்லாம் போற்றும்படி வாழ்வான்னு இந்த பாடல் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இந்த பாடல் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதுலேருந்து தான் கொஸ்டின்ஸ் வந்து நிறைய கேட்டுட்டு இருக்காங்க ப்ரீவியஸ் இயர்ல. இதனுடைய சொற்பொருள் பாருங்க. சொற்பொருளை நமக்கு டாபிக்ல வந்து கொடுத்துருக்காங்க. சொல்லும் பொருளும் என்ற ஹெட்டிங்ல வணங்கி, வணங்கினா பார்த்தீங்கன்னா பணிந்து, வணங்கினா பணிந்து, மாண்டார், மாண்டார்னா மாண்புடைய சான்றோர். நுணங்கியன, நுணங்கிய நூல்னா நுண்ணறிவு நூல்கள். நுணங்கிய நூல்னா நுண்ணறிவு நூல்கள். நோக்கின ஆராய்ந்து, வணங்கின பணிந்து. மாண்டார்னா மாண்புடைய சான்றோர். நுணங்கிய நூல் என்பது நுண்ணறிவு. நோக்கின ஆராய்ந்து. அடுத்து ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். ஆசிரியர் குறிப்பு வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இது. ஏன்னா எல்லா எக்ஸாம்லையும் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் குறிப்பிலிருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் குறிப்பில் ஏலாதியை இயற்றியவர் கனி மேதாவியார். ஏலாதியை இயற்றியவர் யாருன்னா கனி மேதாவியார். கனி மேதையார் என்னும் மற்றொரு பெயரும் உண்டு. தேர்வில் இப்படியும் கேட்பாங்க, கனி மேதையார் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கொடுத்துட்டு 4 ஆசிரியர் பெயர் கொடுப்பாங்க. நீங்க கனி மேதாவியார்னு எழுதிக்கலாம். இவர் பார்த்தீங்கன்னா சமண சமய என்பவர். இவர் சமண சமயத்தவர் என்பர். பௌத்தம், கிறித்துவம் இது மாதிரி இருக்கு. கனிமேதாவியார் எந்த சமயத்தை சேர்ந்தவர்னா சமண சமயம். கனிமேதாவியார் சமண சமயத்தை வந்து சேர்ந்தவர். இவர் சமண சமயத்திற்கே உரிய கொல்லாமை முதலான உயரிய கருத்துக்களை ஏலாதியில் வலியுறுத்துகிறார். சமண சமயத்திற்கே உரிய கொல்லாமை என்னும் அறக்கருத்துக்களை பார்த்தீங்கன்னா ஏலாதியில வந்து வலியுறுத்தியிருக்காரு. இவருடைய காலம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா கிபி 5ஆம் நூற்றாண்டு. கனிமேதாவியருடைய காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு. இவர் திணை மாலை 150 என்னும் நூலையும் இயற்றியுள்ளார். பிரிவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க, அறநூல்களில் 2 நூல்களை இயற்றிய ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. நம்ம பின்னாடி வந்து அந்த பிரிவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். திணைமாலை 150 என்னும் நூலையும் இயற்றியுள்ளார். ஏலாதியும் இவர் தான் இயற்றியிருக்காரு. திணைமாலை 150 என்னும் நூலையும் பார்த்தீங்கன்னா இவர் தான் இயற்றியுள்ளார். இது ரெண்டுமே வந்து அறநூல்கள். இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா கிபி 5ஆம் நூற்றாண்டு. இவருக்கு கனி மேதையர் என்னும் வேறு சிறப்பு பெயரும் உண்டு. அடுத்து நூல் குறிப்பு பார்க்கலாம். நூல் குறிப்பு பாருங்க.
11 கீழ்கணக்கு நூல்களுள் ஏலாதியும் ஒன்று. ஏலாதி எந்த நூல் வகையை சார்ந்ததுன்னா 11 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றுதான். இந்நூல் பார்த்தீங்கன்னா சிறப்பாயிரம், தற்சிறப்பாயிரம் என 81 வெண்பாக்களை கொண்டுள்ளது. எத்தனை வெண்பாக்களை கொண்டுள்ளதுன்னா 81. 81 வெண்பாக்களைன்னு கொடுப்பாங்க அல்லது செய்யுள்னு கொடுப்பாங்க. ஏலாதி எத்தனை வெண்பாக்களை கொண்டுள்ளதுன்னா 81 வெண்பாக்களை கொண்டுள்ளது. இந்த நூல் பார்த்தீங்கன்னா 4 அடிகளில் 6 அறக்கருத்துக்களை, அறக்கருத்துனால அருங்கருத்துனால ஒண்ணுதான். 4 அடியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 கருத்துக்களை வந்து கூறியிருக்கும் நூல் தான் ஏலாதி. இந்நூல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழருக்கு அருமருந்து போன்றது. ஸோ எப்படியும் கேள்வி கேட்பாங்க, தமிழுக்கு அருமருந்து போல் விளங்கும் நூல் எதுன்னு கேட்பாங்க. ஏலாதின்னு ஆப்ஷன்ல நீங்க ஏலாதின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணீங்க. அடுத்து இந்த நூல் பார்த்தீங்கன்னா ஏலம் என்னும் மருந்து பொருளை முதலாக கொண்டு லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய மருந்து பொருட்களுக்கு ஏலாதி என்று பெயர். ஏலத்தை முதன்மை பொருளாக கொண்டு லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய பொருள்களுக்கு ஏலாதி என்பது பெயர். மருந்து உண்பவரின் உடற்பிணியை போக்கும். இந்த ஏலாதி, திப்பிலி இதனாலான மருந்து உண்பவருடைய உடல் பிணியை போக்கும். அதுபோல பார்த்தீங்கன்னா இந்த நூலில் கூறப்பட்டுள்ள கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா கற்போரின் அறியாமையை அகற்றும். 6 மருந்து பொருட்கள் மனிதனுடைய உடற்பிணியை எவ்வாறு போக்குகிறதோ அதுபோல பார்த்தீங்கன்னா இந்த நூலில் நற்கருத்துக்கள் கற்போரின் அறியாமையை அகற்றும்னு சொல்லியிருக்காங்க. நூற்குறிப்பை நல்லா பார்த்துங்க. 11 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றுதான் ஏலாதி. இந்நூல் பார்த்தீங்கன்னா சிறப்பாயிரம், தற்சிறப்பாயிரம் உட்பட 81 வெண்பாக்களை கொண்டுள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா நான்கடியில் ஆறு அருங்கருத்துக்களை இந்நூல் வந்து நவில்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. நூல் பார்த்தீங்கன்னா தமிழருக்கு அருமருந்தா விளங்குதுன்னு சொல்றாங்க. ஏலம், லவங்கம், சிறுநவர்ப்பு, சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகியவற்றாலான மருந்து பொருட்களுக்கு தான் ஏலாதி என்று பெயர். இம்மருந்து பார்த்தீங்கன்னா உண்பவரின் உடற்பிணியை போக்கும். அதுபோல இந்த நூலினுடைய நற்கருத்துக்கள் கற்போரின் அறியாமையை அகற்றும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஏலாதியினுடைய நூற்குறிப்பு. ஆசிரியர் குறிப்பு உங்களுக்கு கொடுத்துட்டேன்.
ஸோ இப்போ வந்து பிரிவியஸ் இயர் கொஸ்டின், இப்போ வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் பார்க்கலாம். பிரிவியஸ் இயர் கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. 5 சிறிய வேர்கள் என்ற பொருள் கொண்ட நூல் எது? 5. ஸோ இது வந்து தப்பு. இதில் பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலம். 6 மருந்து பொருட்களை கொண்ட நூல் தான் ஏலாதி. இது வந்து சிறுபஞ்ச மூலம் கொஸ்டின் இது. ஸோ இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் ஆப்ஷன் தப்பாக கொடுத்துருக்காங்க, இதை பார்த்து வச்சுங்க, இதுவும் முக்கியமானது தான். அடுத்து பார்த்தீங்கன்னா மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் திரிகடுகம் ஏலாதி. மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள் திரிகடுகம் ஏலாதி. திரிகடுகத்தில் 3 மருந்து பொருட்கள் இருக்கும். ஏலாதியில் பார்த்தீங்கன்னா 6 மருந்து பொருட்கள் நம்ம பார்த்தோம். ஸோ அப்போது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஏலாதி. அடுத்து பாருங்க, ஏலாதி எந்த நூல் வகையை சார்ந்தது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா 11 கீழ்கணக்கு. ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் எந்த நூல் வகையை சார்ந்ததுன்னு கேட்பாங்க. ஏலாதி 11 கீழ்கணக்கு நூல் வகையை சார்ந்தது. அடுத்த கொஸ்டின், ஸோ அதையே வந்து மாற்றி கேட்டிருக்காங்க பாருங்க. 11 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று எது? ஆன்சர் ஏலாதி. முதல்ல ஏலாதி எந்த நூல் வகையை சார்ந்ததுன்னு கேட்டிருந்தாங்க. 11 கீழ்கணக்கு நூல். அந்த கொஸ்டினையே இதில் மாற்றி கேட்டிருக்காங்க. 11 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஏலாதி. அடுத்து பாருங்க, 11 கீழ்கணக்கு நூல்களில் ஒரே ஒரு நூலாசிரியர் மட்டும் இரு நூல் படைத்துள்ளார். ஆல்ரெடி சொன்ன பார்த்தீங்களா, 2 நூல் படைத்துள்ள நூலாசிரியர் யாருன்னு கேட்பாங்கன்னு, கனி மேதாவியார். 11 கீழ்கணக்கு நூல்களுள் ஒரே ஒரு நூலாசிரியர் மட்டும் இரு நூல் படைத்துள்ளார். யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் கனி மேதாவியார். அடுத்து மேட்ச் the following. இதில் சிறுபஞ்ச மூலம், திருவிளையாடல் புராணம், பழமொழி நானூறு, ஏலாதின்னு கொடுத்துட்டு ஆசிரியர் யாருன்னு கேட்குறாங்க. ஏலாதியினுடைய ஆசிரியர் கனி மேதாவியார். 4க்கு ஆன்சர் 1. ஸோ இதுதான் வந்து கரெக்டாக உங்களுக்கு மேட்ச் ஆகுது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பொருந்தாத ஒன்றினை தெரிவு செய்க.
பொருந்தாத ஒன்று தெரிவு செய்யினா ஏலாதி, ஆசாரக்கோவை, திரிகடுகம் கேட்டிருக்காங்க. பொருந்தாத ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆசாரக்கோவை. ஸோ மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, திரிகடுகம் எல்லாமே மருந்து பொருட்களை கொண்டு அமைந்த நூல். ஆசாரக்கோவை என்ற வந்து ஒரு அறநூல். ஸோ அப்போ இதில் பொருந்தாத ஒன்று ஆசாரக்கோவை. ஏலாதி பற்றி தெரிஞ்சிருந்தால் நீங்கள் ஏலாதி வந்து ஒமிட் பண்ணிடலாம். அடுத்து பாருங்க, ஏலாதி நூல்களுள் ஒன்று. ஏலாதி நூல்களுள் ஒன்று ஆல்ரெடி கேட்ட ரிப்பீட்டட் கொஸ்டின். 11 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் ஏலாதி. அடுத்து மருந்து பொருட்களின் பெயரில் அமைந்த இரு நூல்கள். ஆல்ரெடி இந்த கொஸ்டின் பார்த்துருக்கோம். திரிகடுகம், ஏலாதி ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க பாருங்க. அடுத்து நுணங்கிய நூல் சொல்பொருள் வந்து நம்ம பார்த்தோம். சொல்பொருள்ல பாடல் வரியிலிருந்து அதற்கான பொருள் கேட்பாங்கன்னு. நுணங்கிய நோக்கி இழையா, நுணங்கிய நூல் நோக்கி இழையா. இத்தொடரில் நுணங்கி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் பார்த்தீங்கன்னா நுண்ணறிவு. நுணங்கி என்பதன் பொருள் நுண்ணறிவு. ஆல்ரெடி நம்ம பாடல்ல பார்த்தோம். ஏலாதி டேஷ் வெண்பாக்களை கொண்டது. நான் சொல்லியிருந்தேன் பாருங்க, ஏலாதி 81 வெண்பா. ஸோ அங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே எழுத்துல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து 81 நம்பர்ஸில் கொடுத்தாலும் நீங்கள் இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. ஏலாதி 81 வெண்பாக்களை கொடுப்பாங்க. ஆப்ஷன் நல்லா படிங்க. 81 என்பதும் 87 என்பதும் சேமாக இருக்கு பாருங்க. அதனால் நீங்கள் வந்து மாற்றி அடிச்சிட கூடாது. 81 வெண்பாக்களை கொண்டது. அடுத்து ஏலாதி பற்றி கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவை எவை? பாடல் தோறும் 6 கருத்துக்களை விளக்கி கூறும் அறநூல் இலக்கியம். சரிதான். ஏலாதி நூல் தற்சிறப்பாயிரம் சிறப்பாயிரம் உட்பட 100 செயல்களை கொண்டது. இது தவறு. என 81 செயல்களை கொண்டது. அடுத்து பாருங்க, ஏலக்காய், லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி என 6 பொருள்கள் சேர்ந்த மருந்து. இது கரெக்டு தான். நாலாவது ஆப்ஷன், அதுபோல் ஏலாதியில் ஒவ்வொரு செயலிலும் 8 கருத்துக்கள் மக்களது மனநோயாகிய அறியாமை போக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது தவறு. ஏன்னா 6 கருத்துக்கள் தான் கூறியிருக்கோம். என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, ஏலாதி பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவை எவைன்னு கேட்குறாங்க. அப்போ 1 சரி, 3 சரி. ஸோ ஆப்ஷன் டி தான் சரி. அடுத்து இது மேட்ச் the following already நம்ம பார்த்துருக்கோம். ரிப்பீட்டட் கொஸ்டின் தான் இது. இதுல ஏலாதியினுடைய ஆசிரியர் தெரிஞ்ச போதும் நமக்கு. ஏன்னா அந்த டாபிக் தான் பார்க்குறோம். விளம்பி நாகனார் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, விளம்பி நாகனார் என்பவர் பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலத்தை இயற்றியவர் தான் காரியதாசன். திரிகடுகத்தை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நல்லாதனார். நான்மணி கடிகை இயற்றியவர் தான் விளம்பி நாகனார். அப்போ ஏலாதி இயற்றியவர் கனி மேதாவியார். ஏலாதி இயற்றியவர், ஏலாதி என்னும் நூலை இயற்றியவர் கனி மேதாவியார். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா பாட புத்தகத்தில் இருந்த பாடலையும் பிரிவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய TNPSC online academy உங்களுக்கு தேவையான அனைத்து வீடியோஸும் பார்த்தீங்கன்னா பதிவிறக்கம் பண்ணிட்டு வரோம். விருப்பமுள்ள மாணவர்கள் டெலிகிராம் குரூப் வந்து லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிங்க. எல்லா மெட்டீரியலுமே இருக்கும். அடுத்த ஒரு டிஎன்பிஎஸ்சி நியூ புதிய டாப்பிக்லேருந்து ஒரு வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Okay, thank you friends.